மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் திடீர் வாபஸ், கள்ள ஓட்டு போட்ட இவிஎம் மிஷின்கள் சிக்கியது, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் தேர்தல்களில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் பாஜகவினர் சிக்கியதாக சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வைரலானது. அந்த வகையில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நடைபெற்ற சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை தினத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு சென்ற பாஜகவினரை congress கட்சியினர் கையும் களவுமாக பிடித்ததாக சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வைரலானது. அதாவது வண்டானா பாரத் கி பெடி எனும் சமூக ஊடக பயனர் இந்த வைரல் வீடியோவை பகிர்ந்து நாக்பூரில் உள்ள ஜந்தா சவுக் பகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு சென்ற பாஜகவை congress கட்சியினர் கையும் களவுமாக பிடித்தனர். இப்போதும் இவிஎம் பாதுகாப்பானதா என்று சொல்வார்களா? மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உள்ள நிலையில் இவிஎம்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவிஎம் இருப்பதால் தான் modi இருக்கிறார், modi இருப்பதால் தான் இவிஎம் இருக்கிறது என அந்த வீடியோ வைரலானது. பல்வேறு சமூக ஊடக தளங்களில் உள்ள பல பயனர்கள் இந்த வீடியோவை இதே போன்ற உரிமை குரல்களுடன் பகிர்ந்து வருகின்றனர். குறிப்பாக சமூக வலைதளங்களில் வைரலான வீடியோவை ஆய்வு செய்த போது வைரலான வீடியோவில் இவிஎம் இயந்திரங்களை கொண்டு செல்லும் வாகனத்தின் பதிவு எண் M H one nine B U six zero two seven கண்டறியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தேடப்பட்ட தகவலின்படி இது மகாராஷ்டிரா மாநிலம் ஜல்கானில் பதிவு செய்யப்பட்ட எண்ணாகும். இதே போல வைரலான வீடியோவின் முக்கிய பிரேம்களை கூகுள் ரிவர்ஸ் இமேஜில் தேடிய போது இந்த வீடியோ பல செய்திகளில் வெளிவருவதை கண்டோம். அதன்படி நாக்பூரில் தேர்தல் அதிகாரியின் வாகனம் மீது சிலர் தாக்குதல் நடத்தியதும் அதன் பேரில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்ட செய்தி அறிக்கைகளும் கிடைத்தன. இதே போல ஏபிபி லைவின் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பதிவேற்றப்பட்ட வீடியோ புல்லட்டின் நாக்பூரின் காவல்துறை இணை ஆணையர் நிசார் தம்போலியின் அறிக்கையும் உள்ளடக்கியது. தம்போலி அவரது காரில் இருந்த இவிஎம் பயன்படுத்தப்படாமல் இருப்பு வைக்கப்பட்டது என தெரிவித்திருந்தார். இதே போல ஏஎன்ஐயின் அறிக்கை தம்போலியின் சம்பவம் தொடர்பான செய்தியை உறுதிப்படுத்துகின்றன. அதில் அவர் ஒரிஜினல் இவிஎம்கள் எதுவும் சேதமடையவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து நாக்பூர் துணை ஆட்சியர், அதாவது இவர் தேர்தல் அதிகாரி பிரவீன் மகிராவை தொடர்பு கொண்டோம். அவர் தாக்குதலுக்கு உள்ளான வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்த இவிஎம் வாக்குப்பதிவில் பயன்படுத்தப்பட்ட இவிஎம் அல்ல என்று உறுதி செய்தார். இதனை அடுத்துதான் நாக்பூர் கோட்வாலி காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டோம். இது குறித்து போலீஸ் அதிகாரி அதுல் மோகன்கர் நம்மிடம் கூறும்போது தேர்தல் அதிகாரியின் வாகனம் மீது தாக்குதல் நடத்தியது தொடர்பாக இதுவரை மொத்தம் ஐந்து பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர் என தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி தேர்தலுக்கு பிறகு கிடைக்கும் அனைத்து இவிஎம்கள் மற்றும் விவிபேடுகள் நான்கு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. அதே போல இது போன்ற கூற்றுகள் இதற்கு முன் மற்ற தேர்தல்களிலும் வைரலாகி உள்ளது. முன்னதாக லோக்சபா தேர்தலின் போது கூட வாரணாசியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடந்ததாக கூறப்பட்டது. அந்த வீடியோவும் வைரலானது. இந்த நிலையில்தான் இந்த ஆதாரங்களை வைத்து congress கட்சி தற்போது வழக்கு தொடர்ந்துள்ளது.
இது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வாபஸ் பெற அதிக வாய்ப்புள்ளதாகவும் நீதிமன்றம் தரப்பில் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.